மதிமுகல மாறி மாறி உண்மையை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஒன்னா இருந்தவங்க பிரிஞ்சு போனாங்கன்னா உள்ள நடந்ததுங்கிறத வெளியில சொல்லுவாங்கல்ல, அதான் மதிமுக நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ, முன்னாள் துணை பொதுச் செயலாளர் mallai sathya, mallai sathya பிரஸ் மீட் கொடுத்து வைகோவை கிழின்னு கிழிச்செடுத்தாரு. செங்கல்பட்டுல மட்டுமே இருநூத்தி ஐம்பது கோடிக்கு சொத்து இருக்கு வைகோ குடும்பத்துக்கு.
ம்.
இப்ப சொல்லணும்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல ஒரு பத்து கிரவுண்டு லேண்ட் வாங்கியிருக்காங்க.
ம்.
ஒரு கிரவுண்டோட வேல்யூவே ஒன்றரை கோடி, அந்த லேண்டோட வேல்யூ மட்டும் பதினஞ்சு கோடி. இப்ப அஞ்சு கோடிக்கு ஒரு அரண்மனை மாதிரி வீடு கட்டியிருக்காரு வைகோ.
ம்ஹ்ம்.
பத்து நாளைக்கு மட்டும் தான் கிரகப்பிரவேசம் நடந்திருக்கு. மீடியாலாம் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் கிரகப்பிரவேசத்தை வந்து பண்ணிக்கிட்டாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க சொத்து இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அது இருநூத்தி ஐம்பது கோடி செங்கல்பட்டுல மட்டும் அப்படின்னா, ஏன்னா mallai sathya சொல்றதை அவ்வளவு சீக்கிரம் புறந்தள்ளவும் முடியாது.
ம்.
ஏன்னா காஞ்சிபுரத்துக்காரரு, செங்கல்பட்டு எல்லா பக்கமும் லிங்க் வேற இருக்கும் அவருக்கு.
வைகோவோட ரொம்ப நாள் நெருங்கிய நட்புல இருந்தவரு.
ரொம்ப நாளா பல ஆண்டுகள்
பல வருஷங்கள், அதுதான் பல வருஷங்கள் இருந்தவரு. இதுல மதுபான ஆலையில இருந்து வேற அவருக்கு பணம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் போதையை எதிர்க்கிறேன்னு அவர் இப்ப நடைப்பயணம் வேற போறாரு வைகோ.
உறவினர் தான் நடத்துறது, வைகோடைய உறவினர் தான் அந்த மதுபாலையே நடத்திக்கிட்டு இருக்கிறது.
ம்.
அதுல இருந்து கமிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
இவங்கதான் ஓனரு அப்படி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பல குற்றச்சாட்டு அடுக்குனாரு மல்லை சத்யா.
ம். ம்.
அதுக்கு வைகோ என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷப்பாம்பு மாதிரி நெஞ்ச வந்து கக்கிக்கிட்டு இருக்காரு மல்லை சத்யா.
ம்.
நேர்மை அப்படிங்கிற கவசத்தை நான் வந்து போர்த்திக்கிட்டு இருக்கேன்,
ஓ! அந்த து- கருப்பு துண்டுக்கு தான் நேர்மைங்கிற கவசமா தானா?
மக்கள் எல்லாருக்கும் அது வந்து தெரியும்.
ஆ.
கோயப்பல்ஸ் கூட மல்லை சத்யா பேரை சொல்லல, தோத்துருவாரு. கடுகளவு கோயப்பல்ஸே ஒரு மாதிரி கடுகா மாறிடுவாரு. அந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்காரு அவரு.
ஆஹா.
நேர்மையானவன் நானு, ஆஹ் நாணயமானவன் இந்த வைகோ, என் மேல எந்த அழுக்கும் கிடையாது, எந்த கரையும் கிடையாது அப்படிங்கிறாரு.
ம். இந்த டயலாக்லாம் கேட்கும்போது கொஞ்சம் சந்தேகம் அதிகமாகுது. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போய்கிட்டு இருக்குது இந்த மாதிரி.
உம் அதுவும் மல்லை சத்யா என்ன சொல்றாருன்னா, எப்படி ராமதாஸ் வந்து அன்புமணியை கொண்டு வந்தது ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறாரோ, கூடிய விரைவில் துரை வைகோ கொண்டு வந்ததுக்கு வைகோ வருத்தம் தெரிவிப்பாரு, பொறுத்து இருந்து இங்க பாருங்கன்னு சாபம் விட்டுருக்காரு.
துரை வைகோவ. ம்.